அப்பனே விநாயகா, எல்லாரும் நல்லா இருக்கணும். நீ நல்லா தான் வச்சுப்ப. ஆனா எனக்கு வாச்சது அறவேக்காடாவும் நான் பெத்ததுங்களை ஆப்பாயிலாவும் படைச்சிட்டியே. எதிர்த்த வீட்டு மல்லிகாவும் பக்கத்து வீட்டு கனகாவையும் பாரு, அவ புருஷன் கூட சேர்ந்துட்டு ஊரெல்லாம் சுத்துறா. உனக்கு என்ன குறை வச்ச? காலையில பூஜை, சாயங்கால பூஜை, இது பத்தாவது 108 தேங்காய் உடைச்சுன்னு. கொஞ்சமாவது மனசு இறங்க கூடாதா? இந்த தேங்காய் வாம மண்டையில உடைச்சிருந்தா கூட என்னத்துக்கு தெளிஞ்சிருப்பா.
அடே மங்கு மங்கு, ஏய் ஏய், எங்கே போய் தொலைஞ்ச?
இந்த பத்தியா கூப்பிட்டாரு.
சீக்கிரம் வரீங்க.
வரேன்டவா.
அடே மங்கு,
ஐயோ விழா நம்ம தூக்குற அளவுக்கு ஏன் இப்படி கத்துறீங்க? நீ கத்துற கத்துக்கு இந்த வீடே விரிசல் விட்டுரும் போல.
அப்படியே ஆகண்ணா. ஏண்டி ஏண்டி ஓவரா பேசிருக்கா? ஏண்டி என் பாட்டு நான் கூப்பிடுறேன், எவன்டி என்ன கேட்பான்?
ஐயோ அது இல்லைங்க.
அப்படின்னா நொதி இல்லைன்ற.
ஐயோ பக்கத்து வீட்டுல புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, அந்த பொண்ணு பேர் கூட மங்களாதான்.
யார் இது? மங்களா.
அந்த பொண்ணு கொஞ்சம் மறதிங்க.
ஐயோ,
அந்த பொண்ணு நேத்து நீங்க காஃபி கேட்டீங்கல்ல, மங்களா காஃபி குடு மங்களா காஃபி குடு கேட்டீங்கல்ல, நான் எடுத்துட்டு வரதுக்குள்ள அந்த பொண்ணு கொண்டு வந்து கொடுத்துருச்சு.
ஆ நான் கேட்டேன். ஆமா கேட்டேன். ஓ,
அது நல்லா குடிச்சிட்டு இருந்தீங்கல்ல.
நான் அதை போட்டுத்தானா காஃபி சூப்பராக இருக்கும்னு நினைச்சேன், நல்லா இருக்கே அப்படின்ட்டு.
என்ன சொல்றீங்க?
என்ன ஒன்றும் உடனே அழுதுட்டா? ஐயோ, என்னடா நான் புருஷன் விட்டு கொடுக்கலாம் பேசுற பத்தியா?
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இருக்கு போயப்பல அழுவாத சொல்லலாம், ஒன்றும் இல்லை.
ஐயே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வேற என்ன?
அந்த காஃபியை நான் குடிக்கலான்னு பாஞ்சு வந்தேன்.
ஆ அப்புறம்
அதுக்குள்ளதான் நீங்க நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டீங்க.
பாவம் பாஞ்சி தீஞ்சு போயிட்டு போகுது. அழக்கூடாது, என்ன அழக்கூடாது, மாமா இருக்கேன். ஆ போயிட்டோம். அடே மங்களம், வர்றது வர ஒரு காஃபி எடுத்து வந்துருண்ணா.
என்னங்க?
இருக்கட்டும். அந்த மங்களம் சொன்னல, ஒரு மஞ்சள் கடை சாரி போட்டுன்னு நேற்று காய்கறி ஒரு ரூபாய்க்கு பேரம் பேசினாலே அவ தானே?
ஆமா. சே சே சே, அது மங்களா இல்லைங்க, மங்களோட அம்மா சகுந்தலா தேவி.
ஆ ஆ சகுந்தலா தேவியா? ஆமா, அவங்க இங்கே தான் இருக்காங்களா?
இல்லையா பின்ன, பிரசவத்துக்காக பொண்ணு வீட்டுக்கு அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க.
ஆ அடடே பரவாயில்லையே, பொண்ணு பிரசவத்துக்கு அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்களா அவங்க?
ஐயோ அண்டவா அண்டவா, பிரசவம் மங்களாக்கு இல்ல, மங்களாவோட அம்மா சகுந்தலா தேவிக்கு.
ஆ மங்களா யாருக்கு? என்னது சகுந்தலா தேவிக்கா? ஐயோ, சுத்த மரவண்டியா இருப்பான் போல இருக்குது. ஏண்டி பிரசவம் பார்க்கறதுக்கு அமெரிக்காவே பார்க்க வேண்டியதானே, கிறுக்கு பயப்படி இங்கே வந்து ஏன் பார்க்கணும்?
ஐயோ, அம்மாவை பொண்ணு ஒரே ஊர்ல பிரசவம் பார்த்தா ஊர்ல இருக்கவங்களா தப்பா பேச மாட்டாங்களா?
என்னடி சொல்ற, ஒரே கன்ஃபியூசியஸாக இருக்குது. ஆமாம், அம்மாவும் பொண்ணுன்னா ஓ மங்குவும் அவங்க அம்மா சகோதர தேவியா? நான் சொல்றது கரெக்ட் தானே?
இல்ல இல்ல, சகுந்தலா தேவியும் அவங்களோட அம்மாவும், அதாவது மங்களாவோட ஆயா.
என்னதே ஆயாவா?
என்னங்க என்னங்க திடீர்னு எலி சத்த நாத்தம் அடிக்குது?
என்ன அது ஒன்றும் இல்லடி, அதான் உன் கூட பிறந்த தொம்பி இருக்கான், தொம்பி அஞ்சு தலை, அவன் வந்து தொலைஞ்சிருப்பான். இதை வந்துட்டான் பாரு.
அக்கா
வாடா தம்பி, என்னடா தம்பி இப்படி வாடி போயிட்ட?
அவரு நட்டு வச்ச செடியில் வேடி போயிட்டார், வேடி.
அக்கா அதுவாக்கா, 10வது இந்த பள்ளிக்கூடத்துல கணக்கு வாத்தியாரு பாடம் ஒழுங்கா போடலன்னு அடி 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 அடின்னு அடிச்சுட்டாருக்கா.
ஏண்டி பத்துனா ஒரு பாடத்தை 10 வாட்டி படிக்கலாம், இவன் தான் 10வதே 10 வாட்டி படிக்கிறானே, அப்போ இவனை அடிக்காம கொஞ்சம் வாங்களா கொஞ்சம்.
போங்க, நீ சொல்லுடா தம்பி.
அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா.
என்னடா தம்பி?
அதுவாக்கா, பக்கத்து தெருவில் கம்மர் கட்டு வாங்குறதுக்கு நீ காசு குத்தல, 1 2 3 4 6 7 7 ரூபா குத்தல.
ஆமா. ஆ ஆமா.
கம்மர் கட்டு வாங்கலான்னு பக்கத்து தெருக்கு போனேன்.
ஆ
எங்கன்னு கேளுக்கா.
சரி, எங்கடா போட சொல்லுடா.
நம்ம மாமா சிகரெட் அடிப்பாரு அந்த கடைக்கு.
சிகரெட்டா? அட பாவி, இந்த பழக்கம் கூட உனக்கு இருக்கா? ஐயோ மோசம் போயிட்டேனே. ஐயோ
அக்கா அக்கா இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்க்கா.
என்னடா?
அந்த கடைக்கு நான் போனேன்னா அங்கே 2 பெருசு பேப்பர் படிக்க, நான் கமரு கட்டை கடிக்க, ஒரு ஆன்ட்டி என் கையை பிடிக்க, மேடம் சொல்லுங்க மேடம் நான் கேட்டேன். நான் மேடம் இல்லை உங்களுக்கு மாமி அப்படின்னு சொன்னாங்கக்கா. மாமா மாமி எங்கேயோ இடிக்குதே.
அட பாவி, ஆமாண்டா. யோ
அக்கா அது மட்டும் இல்லக்கா, ஏன் இப்போலாம் மாமா வீட்டு பக்கமே வரத்தில்லைன்னு கேட்குறாங்கக்கா.
ஓ
காத்து மேலே காத்து கீழே.
காத்து லெஃப்ட்ல, காத்து ரைட்ல. போதுமாடா, சந்தோஷமா?
டே தம்பி, அக்கா கோவப்பட்டு நீ பார்த்தது இல்லையே, அமைதியா தானே பார்த்துருக்க.
ஆ ஆ ஆ ஆ
சாமியாடி நீ பார்த்தது இல்லையே, இப்ப பாப்ப.
இன்னைக்கு சம்பவம் உறுதி.
இங்க தானே எங்க வச்ச?
ஓ தொடப்பமா அழுக்கா இருக்கலாம், பெருக்கு கேட்டிருப்பா.
அக்கா இதுவாக்கா தேடுற
குடு.
மாமி? அக்கா
என்னப்பா வேணும்? மாமியா? இங்க காமி.
நல்லாதாங்க.
ஐயோ ஐயோ மாமா, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ என்ன பண்றது? ஐயோ கடவுளே, என் புருஷனை காப்பாத்து. மாப்பிள, டாக்டர் மாப்பிள, வாங்க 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 வாங்க.
என்ன அத்தை சூப்பர் மார்க்கெட்ல கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க?
போங்க மாப்பிள, விளையாடுறீங்களா?
சூப்பர் மார்க்கெட்ல யாராவது விளையாடுவாங்களா? பர்ச்சேஸ் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, ஆர்டர் பண்ணிடலாம்.
ஐயோ எனக்கு ஒண்ணு வேணாம் மாப்பிள, உங்க மாமாக்கு தான்.
மாமாக்கு என்ன வேணும்? ஏதாவது வேணுமா? ஆர்டர் பண்ணிடலாம்.
நீங்க டாக்டரா இல்ல டெலிவரி பாயா?
அம்மா, வந்ததுல இருந்து மாமியாரும் மறுப்புள்ளையும் பேசிட்டு இருக்கீங்க. பொண்ணு நான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன். என்ன எப்போ வந்தேன்னு கேட்டியாமா?
அழாதடி செல்லக்கிளி, நீ தாண்டி என் உசுரு. ஆச்சு அழாத அழாத. ஆமா, புடவை வாங்கி தரலன்னு உன் புருஷனை போட்டு நல்லா மூக்குலயே முங்கு முங்குன்னு குத்துனியே, என்னாச்சு?
அம்மா, அது கொஞ்சம் மிஸ் ஆகி கண்ணத்துல பட்டுச்சு. இங்க பாரு, இங்க பாரு, எல்லாம் உன்னோட ட்ரைனிங் தாம்மா.
ஏ
லிஃப்ட் பண்ணு.
தேக்கி.
ஐயோ அத்தை, இப்ப மாமா எங்க போயிருக்காங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, உங்க மாமா எப்பவும் போல காண்டேத்தி என்ன கடுப்பேத்திக்கிட்டே இருந்தாரா, எனக்கு கோவம் வந்து அவர் கபாலத்தை நங்குன்னு போட்டேனா அந்த பையன் திடீர்னு கோமாக்கு போயிடுச்சு.
என்னது, மாமா கோமாக்கு போயிட்டாரா? என்னமோ கோவாக்கு போன மாதிரி சொல்றீங்க.
என்னம்மா சொல்ற?
என்ன புள்ள மூஞ்சி ஆங்கிரி பேர்டு மாதிரி ஆயிடுச்சு. உங்க அப்பா அடிச்சதுனால உனக்கு கோவமா?
அட அது இல்லம்மா, நம்ம வீட்ல தான் ஒரு பித்தளை சொம்பு இருக்குல்ல பெருசா, அதுல வச்சிருந்த அப்பா 10 நாளைக்கு டைன் ஆயிருப்பார்ல.
ஆமா இல்ல, நம்ம வீட்டுல பித்தளை சம்பு இருக்கிறதே மறந்து போயிட்டேன்.
வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா?
வாடா அஞ்சித்தல, நாங்க நல்லா தான் இருக்கோம். வீட்டுல உனக்கு இப்ப சோறுலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க போல.
அது ஒன்றும் இல்லைங்க, 3வது தெருவில் இருக்காங்களே அன்னதானம் போடுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் காலையில் 3:30 மணிக்கே அலாரம் வச்சு பல்லு கூட வளர்க்காம காலையிலே போய் கியூல நின்று கஷ்டப்பட்டு வாங்கின்னு வந்தேன். ஐயோ கஷ்டப்பட்டு நான் வாங்கினா.
ஐயோ அத்தை, இப்படியே பேசி எங்களை வெளியே அனுப்பிச்சிருவீங்க போல.
சாரி மாப்பிள்ள, நான் மறந்தே போயிட்டேன். வாங்க போலாம்.
ஆமா, கோவாக்கு போன மாமா எங்க? ச்சே, கோமாக்கு போன மாமா எங்க?
அதுவா போட்ட போல்ல சோஃபால பப்பரப்பான்னு படுத்து கிடக்குறாரு. வாங்க போய் பாப்போம்.
அம்மா, அந்த கண் கொள்ளாத காட்சியை சீக்கிரமே பார்க்கலாம். வாங்க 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 வாங்க.
வா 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 வாங்க.
அம்மா எங்கம்மா? காமிமா காமிமா காமிமா. நைனா, டேய் நைனா,
எல்லாரும் அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, நான் செக் பண்றேன். மாமா,
டேய் நைனா,
மாமா, அத்தை, நீங்க குத்த பரேட் 2-3 மணி நேரத்துக்கு தாங்கும் போலியே.
டேய்
பின்ன எங்க அக்கா யூஸ் பண்ண வெப்பன் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கு. நான் தானே கோஆபரேட் பண்ணேன்.
ஆமாண்டா அஜித்தல, அங்க பாரு என் புருஷனை மயக்கத்துல கூட சும்மா மன்மத மாதிரி இருக்காரு.
ஆமா, வயசான கட்டைக்கு வர்ணனை வேற.
அம்மா, அங்கங்க பொண்ணு மாப்பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. இங்க என்னன்னா நெய்னா விழுந்து கிடக்குறாரு, நம்ம எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிச்சுன்னு இருக்கோம்.
கத்தாதடி, நீ கத்துற கத்துற உள்நாக்கு கீழே தொங்கி வீடே மா போட்டுரும் போல இருக்கு.
ஐயோ அத்தை, அத சொல்லல. யாராவது இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்திருந்தா சல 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 அப்படின்னு தண்ணி தெளிக்கணும். அத்தை, இப்படி மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு அடிச்சிருக்கீங்களே, அப்படி எந்த ஆயுதத்தை வச்சு அடிச்சீங்க?
அதுவா மாப்பிள, இதுதான்.
இந்த கட்டையா? பழைய கட்டையா இருக்கு, இதை வச்சு அடிச்சா மயக்கம் போட்டு விழுந்தாரு.
என்ன மாப்பிள, இது ஓல்ட் is gold.
ஏம்மா அதை கொண்டோ இதாலே அடிச்ச என்னால நம்பவே முடியலம்மா. ஏங்க கட்டை என் கையில வந்தா என்ன பண்ணணும்?
புரியுது, தலையை குனியணும்.
That's good.
ஏன்டி அடிச்ச?
அம்மா, நீ மட்டும் தான் உன் புருஷனை கோமா கனுப்பியா? நான் கூட என் புருஷனை கோமா கனுப்பிட்டேம்மா. அம்மா, உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ மட்டும் புருஷனும் பூரி கட்டையோன்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சுக்கோயா, லைக் அள்ளிக்கோ, நம்ம கோடி கோடியா சம்பாதிக்கலாமா?
அப்படியாம்மா சொல்ற?
ஆமாமா. அம்மா அம்மா, நான் ஊருக்கு போகும்போது எனக்கு இத பேக் பண்ணி கொடுமா.
No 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 no. அப்ப நான் என்ன பண்றதா? உனக்கு வேணா நீ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோ. டேய் அஜித்தல, மச மசன்னு இருக்காம இதுகளை எழுப்பலாம். அது தண்ணி எடு. மாப்பிள மாப்பிள, ஐயோ மாப்பிள, இப்ப எப்படி உங்க மாமா மயக்க போட்டான்னு தெரிஞ்சுதா? சும்மா சல சல சலன்னு எப்படி தண்ணி தெளிச்சு எழுப்புன பாத்தீங்களா?
ஏங்க, இந்த 2 நிமிஷத்துல உங்க செத்து போன தாத்தா பாட்டி எல்லாம் உங்க கண்ணுக்குள்ள கதகளி ஆடி இருப்பாங்கல்ல?
ஆமா ஆமா.
இல்லையா பின்ன ஆத்தாலும் பொண்ணு சேர்ந்தா எமலோகத்துக்கு சும்மா ஈஸியா டிக்கெட் வாங்கி கொடுத்துருவோம்ல.
என்னத்த என்னை வச்சு பிராக்டிக்கலே காமிச்சிட்டீங்க. சரி நில்லுங்க, இவரை நான் டெஸ்ட் பண்றேன். இந்த ஆளை க்ளோஸ் அப்ல பார்த்தா நான் க்ளோஸ் ஆயிடும் போலயே. ஐயோ அத்தை, கவலைப்படாதீங்க, உங்க மாப்பிள்ளை ஒரு மாட்டு டாக்டர், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ள, எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு.
கவலைப்படாதீங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன்.
அதுதான் என் பதட்டமே.
என்னது?
இல்ல மாப்பிள்ள, பதட்டம் பதட்டம்.
ஏங்க நைனாக்கு ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பாக்குற, அப்படி இல்ல பார்ட் 2 எடுத்துருவேன்
பாக்குறேம்மா, பாக்குறேன்.
பாவமா மாப்பிள்ள, பயந்து போயிடுறாரு, விட்டுருமா அவரை.
அப்படின்ற.
இந்த டாக்டருக்கே உயிர் பிச்சை போட்ட புண்ணியவதிகளே, இந்த பேஷண்ட்டை பார்க்கலாமா?
Permission granted.
Permission granted.
நான் சொல்ல போறத எல்லாரும் கவனமா கேளுங்க. பிரெக்னன்ட் லேடிஸ், ஹார்ட் பேஷண்ட் உள்ளவங்க, வயசானவங்க, சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாரும் கண்ணை மூடிக்கிங்க. எங்க மாமாக்கு வந்திருக்கிற நோய் ஸ்லோபோபியா.
என்னடியே நீ அச்சடியில மூளை குழம்பி போச்சு போலக்குது, என்னென்னமோ பேசுகிறாரு.
ஆமாம்மா, புது ஆயுதம்ல, போ போ பழகிக்குவாரு.
ஆமா, அது என்ன ஸ்லோவோ போபியா?
அப்படி கேளுங்க. இந்த வியாதி வந்தவங்கெல்லாம் இப்ப நடக்கிற விஷயத்துக்கு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் ரியாக்ஷனே தருவாங்க.
ஐயோ என்னடி இது, மம்மி ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போல இருக்கே
லேட் ரியாக்ஷன் தானம்மா, சமாளிச்சுக்கலாம் விடு.
அப்படிங்கிற.
அத்த, அந்த டாக்டர் ஃபீஸ்.
எப்படி அது பூர்க்கட்டிய?
ஐயோ, பூரி கட்டையா?
என்னங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு. ஆர்த்தி எடுத்துக்கோங்க, ஆர்த்தி எடுத்துக்கோங்க. என்னங்க? சரி, உங்களுக்கு காஃபி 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 கொண்டு வரேன். என்னங்க காஃபியை போய் ஆர்த்தி கொண்டு வந்தா தொடாம இதை போய் தொட்டு கும்பிடுறீங்க? ஐயோ கடவுளே, அடுத்த ஜென்மன் ஒண்ணு இருந்தா நீங்க மட்டும் எனக்கு புருஷன் வரவே கூடாது.
என்ன பண்ணிட்டேன்? ஆறு தேத்தணும் தான் தொட்டு கும்பிட்டேன். இது போய் தப்பு தப்பா பேசுறா. என்ன பொண்டாட்டியோ என்னன்னு தெரியல, எப்படி பேசிட்டு போறாள் அவ.
மங்களாக்கா, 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 அண்ணா, மங்களாக்கா இல்லையா? மங்களாக்கா விளக்கெண்ண கேட்டாங்க.
வா வா மங்களா, வா, காஃபி கொடுத்து டைம் இல்லைப்பா. செம்ம டேஸ்டா இருக்கு.
ஓ, உங்களுக்கு தான் வயிறு வலியா? அதனாலதான் மங்களாக்கா விளக்கெண்ண கேட்டாங்களா? சரி, அது போகட்டும். அண்ணன், வர ஞாயிற்றுக்கிழமை என் பையனுக்கு பிறந்த நாள், கேக்கு வெட்டுறோம். நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா அண்ணன் தங்கச்சியா பழகிட்டோம். எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
மங்களா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன்.
பொண்டாட்டியா?
என்ன மங்களா?
ஏயா அண்ணன் தங்கச்சியா பழகணும்னு சொல்லி கூப்பிட்டாக்கா பொண்டாட்டிங்கிற? தூ.
ஐயோ, என்ன மங்களம் அவ்வளோ பேசினாலே திருப்பி தானே பேசுனேன். இந்த ஜென்மம் கூடாதுன்னா சரி, இல்லை இல்லை நம்ம சொல்லணும், நான் தான் உன் புருஷன், இதான் பொண்டாட்டின்னு ஒரு டச் பண்ணலான்னு பார்த்தா எப்படி பேசிட்டு போறாள் மங்களம். என்னாச்சு மங்கு? வாட்ஸ்அப்?
என்னங்க, இந்த மாசம் மல்லிகை பில்லு 3500 ரூபாய்க்கு மேல போயிருச்சுங்க. நீங்க ஒத்தாளா சம்பாதிச்சு எப்படி தான் சமாளிக்க போறீங்களோ தெரியலங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத பாப்பா, கூட பிறகாருன்னு நான் இருக்கேன். எல்லாத்தையும் இருந்து ஃபங்க்ஷன் நல்லா முடிச்சு தரேன்.
பாப்பாவா? ஏங்க, உங்களால பூரி கட்டியில அடிச்சிடக்கூடாது, புளிய மரத்தையும் புடுங்கி அடிச்சிருக்கணும். உங்களெல்லாம் வச்சுட்டு என்னதான் சமாளிக்க போறேன்னு தெரியல.
நான் என்ன தப்பா பேசிட்டேன்? ஏம்மா, அண்ணன் தங்கச்சியா பழகணும்னு சொன்னா சரி நானும் கூட போதானா பார்த்துக்கிறேம்மா தானே சொன்னேன். இதுக்கு போய் இப்படி துப்பிட்டு போறாளேவோ.
கடவுளே, நீ தான் பாத்துக்கணும்.
என்னடா
யோ, எவ்வளவு நேரமா போன் அடிச்சுட்டே இருக்கு. போன் எடுத்து தொலைஞ்சாதான் என்ன? எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா? ஹலோ, யாரு? மேனேஜர் சாருங்களா? சொல்லுங்க சார். சார், இப்போ அவராகவே இல்லை சார். சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க sir. Sir sir hello hello. யோ, இந்த வாரி வெயில்ல போட. உங்க மேனேஜர் சார் 10 தடவைக்கு மேல கால் பண்ணியிருக்கார். போன் எடுத்து தொலைஞ்சிருக்கலாம்ல. உன் ப்ரமோஷன் பத்தி தான் சொல்ல சொல்லியிருக்கார். உங்ககிட்ட கத்தி கத்தி பரலோகம் போய் சேர்ந்துருவோம் போல.
மாமா மாமா,
ஏய், எத்தனை முறை ஃபோன் அடிக்குது, எடுத்து தொலைய வேண்டியதானே.
எந்த ஃபோன் அடிக்குதே? மாமா, நான் இப்போ செம்ம ஜாலி மூடில் வந்துக்கிறேன். உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன்.
அந்த 12 எத்தனை ஃபோன் எனக்கு என்ன வந்தது?
திரும்ப திரும்ப ஃபோன் ஃபோனுன்றாரு, ஃபோனே வரலையே. சரி அதை விடு மாமா, நீ கத்தனை கத்தல சொல்ல வந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேன். உன் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு சந்தோஷமான விஷயம் சொன்னாரு. குவா குவா, புரியல, நீ தாத்தாவா ப்ரொமோஷன் வாங்க போற மாமா, தாத்தாவா ப்ரொமோஷன் வாங்க போற.
ஆமா, பொல்லாத ப்ரமோஷன், சொண்டக்கா ப்ரமோஷன். யாருக்கு வேணும் அந்த ப்ரமோஷன்?
ஐயோ மாமா, என்ன மாமா நீ பேசுற, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே. ஐயோ, உன் கூட பேசுனா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நான் போறேன்.
எங்க பரலவ தானே, போய் தொலை முதல்ல.
பரலோகம்?
ஆமா,
நான் ஏன் பரலோகம் போனா? நான் இங்கே தான் உட்காருவேன். நீ என்ன பண்றியோ பண்ணு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க, என் தங்கச்சி செல்வியோட நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுங்க.
நைனா, அது மட்டும் இல்ல நைனா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வண்டி வர வழியில ஆக்சிடென்ட் ஆகி போச்சான்.
அடடா, அதிசயம், அற்புதம், ஹாப்பி நியூஸ். இத்தனை வருஷமா இதாடா வெயிட் பண்ணியிருந்தா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ஆனந்தமா இருக்கு.
ஏமா ஏமா, நான் சொன்னல ரொம்ப நாளா அப்பாக்கு சித்தி மேல ஒரு பயாஸ்கோப்னு, பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, பார்த்து பத்திரமா வாங்க. எங்க என்னென்னவோ நடக்குதுங்க. வைக்கிறேன்.
அம்மா, மாப்பிள்ளை இருக்காரா போயிட்டாரா?
யோ மாமா, என்னையா பேசினுக்கிற? ஐயோ போச்சு போ. காத்து மேல தட்ட, காத்து கீழே, காத்து கீழே, காத்து மேல, காத்து கீழே, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து கீழே, காத்து லெஃப்ட்ல, காத்து ரைட்ல, காத்து மேல, காத்து அடிக்குது, காத்து கீழே, காத்து அடிக்குது, அடிக்க போதும், அடிக்க போதும் மாமா.
இவனுக்கு இப்படி சொன்னாலாம் புரியாதுடி.
உயிர் மேல.
எடு அத.
இதோ எடுக்கிறேம்மா. புடி அடி.
ஏய் ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ என்னாச்சு?
நைனா நைனா
ஐயோ மாப்ள, டாக்டர் மாப்ள.
அத்தை அத்தை, மறுபடியும் என்ன பிரச்சனை? இங்க பாருடா, மாமா நல்லா சாப்பிட்டு தூங்குறாரு போல.
இல்ல மாப்ள, நான் அடிச்சதுல மயக்க போட்டு விழுந்துட்டாரு.
ஓ, இந்த வாட்டியும் பூரி கிட்டையா?
இல்ல மாப்ள, இது வேற ஐட்டம். இதோ பாருங்க. டட்டடாய்.
பாருடா, சொம்புல தண்ணி தான் குடிப்பாங்க, நீங்க பாலே ஊத்துருவீங்க போல. சரி இருங்க, நான் செக் பண்றேன் மறுபடியும்.
பாருங்க.
நல்லா வலிக்குது வலிக்குது வலிக்குது.
ஐயோ, என்ன நைனா ஊசியே போடல, அதுக்குள்ள கத்துற?
அப்பா நான் என்ன சாப்பா குத்திரிமா ஊசி வலிக்குது சாமியா. ஐயோ சளிக்குது வலிக்குதுமா.
ஐயோ, இது என்னம்மா?
ஐயோ வலி தாங்க முடியே.
என்ன மாப்ள,
எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு. இவருக்கு வந்திருக்கிறது வினோதமான நோய். பிரெக்னன்ட் லேடிஸ், ஹார்ட் பேஷண்ட்ஸ், குழந்தைகள்.
யோ, முதல்ல இங்க பார்த்து பேசியா? ஆனா உன கேமரா பார்த்து பேசுற.
இந்த நோய்க்கு பேரு ஸ்பீடோபோபியா.
என்னது ஸ்பீடோபோபியாவா? அம்மா
என்னடி இது? இதை வச்சு எப்படி சமாளிக்கிறது?
அம்மா, ஸ்லோபோபியாவே பார்த்துட்டோம், இது ஸ்பீடோபோபியா தானே, பாத்துக்கலாம் விடுமா.
மீன் குழம்பு என்ன வாசனைப்பா. சாப்பிட்டு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டியாப்பா. ஐயோ எப்ப சரிக்குதோ தெரியல.
என்னங்க உங்களுக்கு நான் சோறே போடலையேங்க.
நான் சொல்லல, இந்த வியாதி பேர் தான் ஸ்பீடோபோபியா. இந்த மாதிரி வியாதி வந்தவங்கெல்லாம் 10 நிமிஷம் பின்னாடி நடக்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. பாத்தீங்களா?
அம்மா, அதனாலதாம்மா குழம்பு சட்டியில கொதிச்சுன்னு இருக்குது, நம்ம நைனா சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு இருக்கான்.
பாத்ரூம் போயிட்டு வந்து 10 நிமிஷம் கேப்ல இப்படி சிலிண்டர் வச்சு சின்னாபனம் ஆயிட்டீங்களேப்பா. மகளா பேய் பார்க்குற மாதிரி ஆயிட்டியப்பா.
அக்கா ஒண்ணுமா புரியல, ஸ்பீடோ போபியாக்கா?
ஐயோ செல்லக்குட்டி வீடு போச்சப்பா, எல்லாம் போச்சுப்பா, எல்லாம் போச்சு, நாட்டுக்குட்டி எல்லாம் போச்சு.
அம்மா, வீடு இன்னும் 10 நிமிஷத்துல வெடிச்சிரும் மாமா. வாங்கடி போலாம், வாங்கடி போலாம், வாங்க. வாமா. யோ, கேமரா பாத்துட்டு வாங்க, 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 வாங்க.
என்ன பண்ணலாம் தெரியல. என்னவா எங்க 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 போனா?
யோ, வாங்க.
மாப்பிள, டாக்டர் மாப்பிள, டாக்டர் மாப்பிள எங்க இருக்கீங்க?